திருச்சிற்றம்பலம். ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் தலயாத்திரையில் ஒரு பகுதியாக சென்ற முதல் ஆலயமாக திருப்பூவனம் போயிட்டு வந்தோம். இதை நிறைவு அடைந்த பிறகு இப்பொழுது திருப்பாச்சேத்தியை நோக்கி போய் சென்று கொண்டிருக்கிறோம். மதுரையிலிருந்து திருப்புவனம் 18 கிலோமீட்டர், திருப்புவனத்திலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதாவது பிரதான சாலையிலிருந்து இருக்குது, மதுரை டு ராமநாதபுரம் சாலையில். அதாவது திருப்புவனத்துக்கும் மானாமதுரைக்கும் இடைப்பட்ட சாலையில் அற்புதமாக வீட்டிருந்த அருள்பாலிக்கும் ஒரு அற்புதமான ஒரு தலம் வந்து மறுநோக்கி பூங்குழலி அம்மாள். இந்த ஒரு தலம் வந்து அழகிய நாதருடைய தலம். திருப்பாச்சேத்தியில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு மறுநோக்கிய அம்மனுடைய பூங்குழலி அம்மனுடைய ஆலயத்தில் சிறப்பான முறையில் அடியார்கள் சூழ வழிபாடு செய்து சிறப்பான முறையில் புறப்படவிருக்கிறோம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பாச்சேத்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, இது பெரிய நீண்ட நெடிய வரலாறு உள்ளது. ஆளுடை பிள்ளையார் எம்பிரான் திருஞான சம்பந்தர் அனல்வாதம் புனல்வாதம் நடத்தும் ஒரு சிறப்பான ஒரு காலத்தில், அனல் என்றால் நெருப்பு, புனல் என்றால் நீர். அங்க திரு ஏடகத்தில் சமணர்களும் சைவ சமயமும் சேர்ந்து ஒருவருக்கொருவர் வாதம் செய்து, உன்னுடைய சமய நூல்கள் பெருசா என்னுடைய சமய நூல்கள் பெருசா என்று வாதிடும்போது ஆளுடை பிள்ளையார் திருஞான சம்பந்தர் அற்புதமாக தன்னுடைய தேவாரங்களை அந்த நீரில் போடும்போது, வைகை நதியில் போடும்போது, வைகை நதியிலிருந்து எதிர் திசையில மேட்டான பகுதியில், கீழான நிலையிலிருந்து மேட்டான பகுதியில் ஏறி போய் நின்றனால்தான் அது திரு ஏடகநாதர் அப்படிப்பட்ட பெயர் கிடைச்சது. அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்த ஒரு நிகழ்வு. அப்ப சமணருடைய நூல்கள் எங்கு சென்றது அப்படின்னு சொன்னா அந்த பேர் தான் வந்து திருப்பாக்கல். அதாவது பாக்கல்னா வந்து நூல்கள். அந்த நூல்களுக்கு ஒரு முன்னுரிமையாக திரு என்று போட்டு திருப்பாக்கல், திருப்பாக்கல் சேர்ந்த இடம் தான் வந்து திருப்பாச்சேத்தி. அப்படிப்பட்ட ஒரு இந்த அற்புதமான ஒரு திருத்தலத்தில் இன்னைக்கு வந்திருக்கோம். அது மட்டுமல்லாது இங்கே மரகதலிங்கம் ரொம்ப சிறப்பான முறையில் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கும். அது முக்கிய நாட்களில் மட்டும்தான் அதை எடுத்து அந்த முக்கிய பெருவிழாக்கள் திருவிழாக்களை வந்து கொண்டு சேருவாங்க. மற்றொரு நேரத்தில் சந்திப்போம். அடுத்ததாக மானாமதுரை நோக்கி செல்லவிருக்கிறோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு சிவாய நமக, சிவாய நமக. திருப்பாச்சேத்தி அனைத்து பிரச்சனை தீர்க்கும் ஒரு அற்புதமான திருத்தலம் சிவாலயம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். வாருங்கள். சிவாய நமக. வாங்க வாங்க வாங்க, சேர்ந்து வாங்கய்யா, வாங்கய்யா, அடியார்கள் வாங்க. என்னையா உங்க ஊரில் எப்படி போட்டிருக்காங்களா ஐயா?
ஐயா அப்படி வந்துருங்க ஐயா.
வழி இல்லை.
இது கட்டுறது நல்லது.
இதை பார்த்து வர சொல்லுங்க மக்களை.
இதை பார்த்து வாங்க.
ஒரு ஆள் நின்று சொல்லுங்க. எம்ஜிஆர் நின்று சொல்லுங்க.
இப்போ எம்ஜி ராமச்சந்திரா முன்னாடி இருக்குப்பா. ஆமாம்.
ஐயா உள்ளே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியாது, முன்னாடி நிப்பாட்டிங்க. உள்ளே எடுக்கிறதுக்கு ஐயா வாங்க. உள்ளே எடுக்கலாமா? வீடியோ எடுக்கலாமா? எடுக்கிறா? சரி ரைட்டு விட்டுங்க. உள்ள வீடியோ எடுக்கலாமா? யாருக்கும் தெரியலையா? ஆ எடுக்க, இது எடுமா அம்மா இது.